Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சூரியனுக்கு நன்றி செலுத்தும் தைப்பொங்கல் திருநாளில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உடையார்கட்டு பிரதேசத்தில் உடையார்கட்டு அபிவிருத்தி குழு நிறுவனத்தினரால் உடையார்கட்டில் வாழ்கின்ற முதியவர்களுக்கும் வறுமை கோட்டுக்குட்பட்ட ஏழை மக்களுக்கும் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொங்கல் பானைகள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வினை புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் திரு ஜெயகாந்தன் அவர்களின் தலைமையில் 100 பயனாளிகளுக்கு பொங்கல் பானைகள் வழங்கி வைக்கப்பட்டன. வறுமை நிலையில் இருக்கின்ற மக்களும் தைப்பொங்கல் புதுவருட பிறப்பினை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டுமென்ற மனிதநேயம் கொண்ட நல்லுள்ளங்களின் நிதியுதவியுடன் ஏழை மக்களுக்கு பொங்கல் பானை வழங்கல் நிகழ்வு இடம்பெற்றது. உடையார்கட்டு அபிவிருத்தி நிறுவனத்தின் இந்த பொங்கல் பானை வழங்கல் நிகழ்வின் மூலம் உடையார்கட்டு பிரதேசத்தில் வாழ்கின்ற பல ஏழை குடும்பங்கள் நன்மை அடைந்திருக்கின்றனர். இந்த திட்டத்தை முன்னெடுத்த நிதி உதவியாளர்களுக்கும் உடையார்கட்டு அபிவிருத்தி குழுவினருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நிகழ்வுக்குள் செல்வோமாக.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
Thai Pongal நிகழ்வையொட்டி முல்லைத்தீவு உடையார்கட்டு பிரதேசத்தில் பொங்கல் பானைகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் திரு ஜெயகாந்தன் அவர்களின் தலைமையில் இந்த நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றிருக்கின்றது.
குணநாயகம் தம்பதியினர்களுடைய ஒழுங்கமைப்பின் கீழே அவர்களுடைய சகோதரர் லண்டனில் இருக்கின்ற தமிழ் சங்கத்தில் இருக்கின்ற இளைய தம்பி சுந்தரலிங்கம் அவர்களுடைய ஒழுங்குபடுத்தல்களே இப்போ தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். கடந்த ஆண்டும் இடம்பெற்றது, அதற்கு முற்பட்ட ஆண்டும் நடைபெற்றது, அதற்கு முற்பட்ட ஆண்டும் இடம்பெற்றது. அவர்கள் பெருமனவு செய்து மிகவும் கஷ்ட நிலையிலே உள்ளவர்கள் இந்த தைப்பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடணும் என்றதுக்காக இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் அதற்காக மனப்பூர்வமான நன்றியை தெரிவிக்கின்றேன். அதிலே ஒரு மாதத்துக்கு முதலே இந்த ஒழுங்குகளை செய்வதிலே எங்களை திருச்செல்வம் ஐயா ஓய்வு பெற்ற வங்கியாளர் அவர்கள் பாடுபட்டார். அவருக்கு உதவியாக எங்களுடைய உடையார்கட்டு வடக்கை சேர்ந்த பாலகிருஷ்ணன் அவர்களும் செயற்பட்டிருக்கின்றார். அது இவர்கள் நிதி பங்களிப்பை லண்டனில் இருந்து, லண்டன் தமிழ் சங்கத்திலிருந்து 13 பேர்களுடைய பங்களிப்பு ஏறத்தாழ 4000 ரூபாய் பெறுமதியான.
அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். உங்கள் எல்லோருக்கும் இனிய பூத்துக்கொண்டு சூரியனை வணங்கி தைப்பொங்கலை கொண்டாடுவோம். வணக்கம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு பொங்கல் தினத்துக்கு எமது வெளிநாட்டிலிருந்து எங்கள் உதவியாளர்களாக எங்களோட மக்களுக்கு இந்த உதவியை செஞ்ச அவர் பேர் சுந்தரலிங்கம் நினைக்கிறேன். அவரும் பொங்கல் விழாவை சிறப்பிக்கிறது. அனைவருக்கும் இந்த பொங்கல் பானையை வெளிநாட்டில் உள்ள அவர்களோட தொடர்பு கொண்டு எமக்கு இந்த உதவி செய்வதற்கு ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறார். செய்து கொண்டு வரைக்கே அவைகளுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் இறைவன் நீண்ட ஆயுளை தந்து இதையும் மென்மேலும் இந்த உதவி திட்டங்களை அடுத்தடுத்த வருஷங்களில் நெடுக எமது மக்களுக்கு வழங்க இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இதற்கு எமக்கு உதவியாக இருந்த பிரதேச செயலாளர் அவர்களுக்கும் உதவி முகாமையாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக் கொண்டு எமது மக்கள் சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தைப்பொங்கல் பொங்கல் பானைகளை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். தைப்பொங்கல் நிகழ்வுக்காக அனைவருக்கும் இலவசமாக பொங்கல் பானைகள் வழங்கப்படுகிறது. வறிய குடும்பங்களைச் சேர்ந்த உறவுகளுக்கு இந்த பொங்கல் பானை வழங்கும் நிகழ்வு இடம்பெறுகின்றது. பொங்கல் பானைகளை மக்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளரும் முல்லைத்தீவு மாவட்ட காணி உதவி அரசாங்க அதிபருமாகிய திரு ஜெயகாந்தன் அவர்கள் பொங்கல் பானைகளை வழங்குகின்றார். மிகவும் வறுமை கோட்டுக்குட்பட்ட மக்களுக்கு இந்த பொங்கல் பானை நிகழ்வு மிகவும் வறுமை கோட்டுக்குட்பட்ட மக்களுக்கு இந்த பொங்கல் பானை வழங்கல் நிகழ்ச்சி திட்டம் நடைபெறுகின்றது. பொங்கல் பானைகளை பெறுவதற்கு மக்கள் நீண்ட வரிசையில் நிற்கின்றார்கள். 100 வரையிலான பயனாளிகளுக்கு இந்த பொங்கல் பானைகள் வழங்கப்படுகின்றன. திரு திருச்செல்வம் அவர்களினால் பயனாளிகளுக்கு பொங்கல் பானைகள் வழங்கப்படுகின்றது. பிறந்திருக்கும் புது வருடத்தில், தமிழ் தைப்பொங்கல் புது வருடத்தில் மன மகிழ்ச்சியுடன் ஏழைகளும் பொங்கல் நிகழ்வை சிறப்புடன் கொண்டாட வேண்டும் என்ற உயரிய எண்ணம் கொண்டு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளரும் முல்லைத்தீவு மாவட்ட காணி உதவி அரசாங்க அதிபருமாகிய திரு ஜெயகாந்தன் அவர்களின் முயற்சியால் இந்த பயனாளிகளுக்கு பொங்கல் பானைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
எஜுகேட் பேன்ஸ்ட்ரீட் தமிழ்ச் சங்கத்தின் உதவியினுடன் Redhill surreyயிலே இயங்குகின்ற எனது ஒன்றவிட்ட சகோதரர் சுந்தரலிங்கத்தின் உதவியுடன் அவர் இவ்வளோ பேரையும் ஒழுங்கு பண்ணி தமிழ்ச்சங்கத்து ஒவ்வொரு ப்ரோக்ராமும் பண்ணி 10 வருஷம் முடிஞ்சு, இது முடிஞ்சு போன வருஷம் தான் 10வது வருஷம் கொண்டாடி பல இடங்களுக்கு சின்ன இந்த வறிய புள்ளிகளுக்கும் உதவி செய்கிறவர். 10வது ஆண்டு நிறைவு பெற்று கொண்டாடி இருக்கிறோம்.
எவ்வளோ நிதி ஒதுக்கீடுல?
இதுக்கு கிட்டத்தட்ட 2,23,875 ரூபா செலவழிச்சிருக்கிறார். அவர் இதே மாதிரி வேறு வேறு இதுகளுக்கும் நிறுவனங்களுக்கும் சரி, நேற்று ஓகானுக்கு செய்து ஒரு 30 குடும்பத்துக்கு பொங்கல் பானை வழங்கி இருக்கிறோம். அதே மாதிரி தீபாவளி வருஷங்களுக்கும் வேறு உதவி செய்கிறவர் அதிகமாக. சரி, நன்றி.
உடையார்கட்டு அபிவிருத்தி குழுவின் சார்பில் உடையார்கட்டு பிரதேசத்தில் 100 பயனாளிகளுக்கு பொங்கல் பானை வழங்கல் நிகழ்வு இதுவரை நேரமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கிய நிதியுதவியாளர்களுக்கும் இத்திட்டத்தை முன்னெடுத்த உடையார்கட்டு அபிவிருத்தி குழுவினருக்கும் நன்றி தெரிவிக்கின்றோம்.
Thamilarin Arasiyal Kural YouTube channel உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural YouTube தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்பட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thamilarin Arasiyal குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.